நம்ம வாழ்க்கையில எதிர்காலத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்வதற்காக தான் இந்த ஜோதிடம் அப்படிங்கிறதே நம்மளோட முன்னோர்கள் நமக்கு வந்து பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க. அப்போ அதில் நமக்கு வரப்போகிற விஷயத்தை தெரிஞ்சிட்டு அதை கவலைப்பட்டு வச்சிங்கன்னா பெருசாக கட்டு எறும்பு கருப்பு எறும்பு தான் நிறைய வந்து சாப்பிடும் இந்த வெள்ளத்தை.
இருக்கக்கூடாது.
அப்போ உங்களோட நெகட்டிவிட்டி எல்லாமே கிளியர் ஆகும். நான் இந்த ராசி எனக்கு வந்து குரு வந்து இந்த மாதிரிலாம் இந்த வருஷத்துல பாதிப்பை கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் யாருமே கேலக்சியோட நம்ம வந்து நேரடி தொடர்புல போயிட்டோம்னா நமக்கு வேண்டிய விஷயத்தை வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
பயப்பட வேண்டாம். கிடைச்சிரும்.
அது போலதான் நவ கிரகங்கள் உண்மை, ஜோதிடம் உண்மை, உண்மை, உண்மை.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி டாக்டர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா, நற்பவிங்கம்மா.
நற்பவி மேம். மேம், இன்னைக்கான டாபிக் வந்து குரு பெயர்ச்சி. இப்ப குரு பெயர்ச்சி இந்த இந்த வருஷத்துல வந்து மூணு பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது அப்படின்றத நம்ம பாக்குறோம். பர்டிகுலரா இந்த குரு பெயர்ச்சிக்கு பன்னெண்டு ராசிக்காரர்களும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணுவது சிறப்பு மேம்?
இதுல பாத்தீங்கன்னாங்கம்மா நிறைய குறைகள் நிறையவே இருக்கு. இந்த ஆண்டு வந்து சனி கே சத ராகு கேது பயிற்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இந்த மாதிரி ஏகப்பட்ட பெயர்ச்சிகள் இந்த வருடம்.
பயிற்சிகள் இருக்கு. ஆமா,
இதுல பாத்தீங்கன்னா ஒரு பெயர்ச்சி ஒருத்தருக்கு நல்லது பண்ணுது ஒரு ராசிக்கு, ஒரு பெயர்ச்சி ஒரு நல்லது அல்லாத விஷயத்த கொடுக்குது. அப்ப இந்த இடத்துல போட்டு கன்ஃபியூஸே பண்ணிக்காதீங்க. இது அதே மாதிரி பொது தளத்துல சொல்லக்கூடிய பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக சொல்லக்கூடியது அது வந்து உங்களோட பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு சமயத்தில் அது நல்லது கூட பண்ணுறதா இருக்கும். அதே மாதிரி உங்கள் இப்போதைக்கு உங்களோட டைம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி உங்களோட அஸ்ட்ராலஜரே உங்களுக்கு சொல்லியிருந்தா கூட அதை அதை எரேஸ் பண்ணிடுங்க. அதை மனசில் எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா ஒரு கெட்ட விஷயம் நமக்கு நடந்துரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜிபிஎஸ் மாதிரி ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய விஷ சொல்கிறது இயல்பு. எப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்வதற்காக தான் இந்த ஜோதிடம் அப்படிங்கிறதே நம்மளோட முன்னோர்கள் நமக்கு வந்து பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க. அப்போ அதில் நமக்கு வரப்போகிற விஷயத்தை தெரிஞ்சிட்டு அதை கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. அது அதாவது விதியை மதியால் வெல்லலாம், வெல்ல முடியும். எவ்வளோ பேர் வென்றிருக்காங்க. இதுக்கு வந்து காலம் நமக்கு சப்போர்ட் பண்ணணும். அது போலவே இந்த கிரகங்களும் நானும் நீங்களும் இந்த கேமராவும் இல்லை எல்லாருமே இந்த மக்களும் எல்லாருமே இந்த கேலக்சிக்குள்ள இந்த அண்டத்துக்குள்ளே தான் இருக்கும். அப்போ இந்த கேலக்சிவே நம்ம பிடிச்சிட்டோம்னா கேலக்சியோட நம்ம வந்து நேரடி தொடர்புல போயிட்டோம்னா நமக்கு வேண்டிய விஷயத்தை வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
கிடைச்சிரும்.
அது போலதான் நவ கிரகங்கள் உண்மை, ஜோதிடம் உண்மை, உண்மை, உண்மை. அதை தாண்டி ஜெயிக்கிறது அப்படிங்கிறது நம்மளோட புத்திசாலித்தனமும் நம்மளோட சப்கான்சியஸ் மைண்டும் நம்மளோட ஆழ்மனதின் சக்தியை பயன்படுத்தி அளப்பரிய வெற்றிகளை அடைய முடியும். இது வந்து ஞானிகள், விஞ்ஞானிகள், அறிஞர்கள் மேல்நாடுல இன்னைக்கும் இது வந்து அதாவது ஆய்வு பண்ணிட்டு இருக்கேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு விஷயத்த தேவையில்லாமல் நினைக்கும் பொழுது உங்களோட ஆறா ஆறா ஸ்கேனிங்லாம் இருக்குது. ஆறாவை வந்து செக் பண்ணும்பொழுது அது எப்படிலாம் கண்டாமினேட் ஆயிருக்கு, நல்ல விஷயத்த ஹாப்பியாக அதே விஷயத்தை எடுத்துக்கொள்ளும் போது உங்களோட ஆறா எப்படிலாம் எக்ஸ்பேண்ட் ஆகுது, உங்கள் ஆறாக்குள்ளே எப்படிலாம் நல்ல எனர்ஜி உள்ள வந்து அக்குமுலேட் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. அதை அதுக்கு மிஷினால வச்சுருக்காங்க. அந்த மாதிரி நம்ம தேவையில்லாத விஷயத்தை நினைத்து கவலைப்படுறதை விட்டுட்டு குருவை ஃப்ரெண்டாக்கிக்கணும். குருவுக்கு ஒரு பரிகாரம். அப்போ இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு வந்து ராகவேந்திரர் பிடிச்சிருக்கலாம், உங்களுக்கு சாய்பாபா பிடிச்சிருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஒரு குரு இருக்கலாம். இப்போ என்னோட குருநாதர்னு பார்த்தீங்கன்னா யோகி ராம் சுரத்குமார். நான் வந்து அவரை வந்து வியாழக்கிழமையில நான் ரொம்ப ஆராதனை பண்ணுவேன், பிரார்த்திப்பேன். அந்த ஒரு நாள் எனர்ஜி எனக்கு வந்து ஒரு வாரத்துக்கு தாங்கும், சார்ஜ் போட்ட மாதிரி. அதுவே வெள்ளிக்கிழமை அது ப்ராஸ்பரிட்டி டே, அன்னைக்கு மகாலட்சுமிக்கு உண்டான பூஜைகள் எல்லாம் பண்ணிடுவேன். அது பொருளாதாரத்தில் எனக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை இந்த ஒரு வாரத்துக்கு அந்த சார்ஜ் நிற்கும் எனக்கு. இந்த மாதிரி எல்லாருமே பண்ணணும்.
ம்.
அப்போ வந்து இந்த குரு நாளில் உங்களுக்கு ஒரு குருனா குரு யாரும் உங்களுக்கு மனசு தோல இல்லை, உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு ஏதோ ஒரு கலையை கற்றுக் கொடுத்தவங்களை கூட அவங்க இன்னைக்கு நினச்சி அவங்களுக்கு ஒரு thanks சொல்லலாம். இது ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கும். இதில் வந்து சாய்பாபாவை கும்பிடக்கூடாது, நான் ராகவேந்திர இந்த மாதிரி கான்செப்டுக்குள்ளே நான் வரல. உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எத்தனையோ இன்னைக்கு சித்தர்கள் எத்தனையோ குருமார்கள் இருப்பாங்க, அவங்கள வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ ரெண்டு மூணு பேர் கூட நிறைய குருனா வச்சுருப்பாங்க, தப்பு கிடையாது, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதெல்லாம் அவங்களோட அவங்களோட சொந்த விஷயம் அது.
ஆமா.
ஸோ அதை வந்து நம்ம வந்து இதை தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து நம்ம வந்து டீக்ரேட் பண்ணக்கூடாது. அப்போ அந்த இடத்துல இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நான் என்னோட குருநாதர் வந்து யோகி ராம் சுரத்குமார். இது அதே இப்போ நார்த் இந்தியா நார்த் இந்தியாலாம் நிறையா போகும்போது நான் இப்போ நீம் கரோலி பாபாவும் என்னோட குருநாதராக ஏற்றுக்கிட்டேன். எனக்கு ஏன்னா எனக்கு ஆஞ்சநேயர் வந்து ரொம்ப ரொம்ப இஷ்டங்கிறதுனால அவருக்கு வந்து ஆஞ்சநேயரோட அந்த எனர்ஜி அவருக்கு கிடைச்சதுனால அவர் அவரையும் இப்போ நான் வந்து வழிபட ஆரம்பித்த பிறகு நிறைய சேஞ்சஸ் லைஃப்பில்.
ம். ம்.
ஏன்னா ஒரு சரணாகதியோட ஒருத்தரோட பாதத்தை நம்ம வந்து நீங்கள் தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நாடும் பொழுது நல்ல ஒரு மாற்றம் எல்லாருக்குமே கிடைக்கும்.
மாற்றம். ம்.
அதனால வந்து இந்த குரு நாளில் வந்து ஒரு வழிபாடு, குருநா குருவை பிரார்த்தனை பண்ணிக்கணும். இதில் குறிப்பாக அன்னைக்கு நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய் தீபம் தான்.
ம்.
மஞ்சள் கலர் திரி எல்லா இடங்கள்லையும் கிடைக்குது. கிடைக்கலன்னா நம்மளே வந்து மஞ்சள் பொடியில் கலந்து நம்ம அதாவது மிக்ஸ் ப தண்ணியில் நனைச்சி அந்த திரியை பயன்படுத்திக்கலாம்.
ம்.
இதுக்கெல்லாம் முன்னாடி குளிக்கிற தண்ணியில் ஏன்னா எந்த பூஜையாக இருந்தாலும் நம்ம குளிச்சுட்டு தான் பண்ணணும்.
ஆமா.
தலைக்கு குளிக்கணும். ஒரு ஸ்பூன் சால்ட்டு, ஒரு டீஸ்பூன் வந்து டர்மரிக் மஞ்சள் பொடி, சுத்தமானது எரியறது அது மாதிரிலாம் பண்ணணும். தரம் இல்லாததையும் வாங்கக்கூடாது. குளி கடைசியாக குளிச்சுட்டு அந்த தண்ணியில் நம்ம குளிச்சுக்கலாம். குளித்து முடித்த பிறகு நம்ம வந்து அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ட்ரெஸ் வந்து எல்லோ கலர்ஸ் எல்லோ கலர் வந்து பயன்படுத்துறது நல்லது. இன்னர்ஸ் முதல் கொண்டு அந்த வியாழக்கிழமைங்கள்லாம் இன்னர்ஸ் முதல் கொண்டு போட்டுக்கிறது ரொம்ப சிறப்பு. அது போலவே நிறைய வந்து தங்கம், பெண்களோ ஆண்களோ ஏதாவது ஒரு தங்கம் ஒரு கிராமாவது நம்ம உடம்புல இருக்கணும். அதனால தான் அந்த காலத்தில் மாங்கல்யத்தை வச்சாங்க. எப்படி மாங்கல்யத்தை யாரும் கழட்ட போகிறது கிடையாது, உங்கள் உடம்போடே இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்ட்டு.
அதனால இருக்கட்டும்.
முடிஞ்ச வரைக்கும் தங்கத்தை பயன்படுத்துறது. தங்கம் எவ்வளோ விலை வேணாலும் இருக்கட்டும், அந்த விலை வாங்கக்கூடிய சக்தி நம்மளுக்கு கிடைக்கும் இந்த குரு பார்க்கும் பொழுது. அப்போ இந்த மஞ்சள் பொடி போட்டு குளிச்சுட்டு மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு, நார்த் இந்தியன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு முக்கியமான காலகட்டங்களில் நம்ம வந்து வழிபாடு வந்து எப்படி பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கோம். ஆனால் அவங்க வந்து நிறைய மலர்களை பயன்படுத்துகிறாங்க. எப்போதுமே வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை இந்த மாதிரி முக்கியமான பண்டிகை நாட்களில் பூ நிறைய போடணும். வீட்டில் மலர்களை நிறைய பயன்படுத்தணும். ஏன்னா அந்த மலரோட அந்த வைப்ரேஷன் வீட்டோட எனர்ஜியை சேஞ்ச் பண்ணும். அப்போ அங்கே மகிழ்ச்சியாக இருப்போம். அப்போ இந்த குரூப்பை இந்த வியாழக்கிழமையில இது போல் பண்ணலாம், பூஜை பண்ண. அதாவது மஞ்சள் திரி போட்டு வீட்லேயும் தீபம் ஏற்றலாம். நம்ம வந்து கோவில்கள்லையும் குறிப்பாக தட்சிணாமூர்த்திக்கு குரு குருன்னா தட்சிணாமூர்த்திக்கு ஏற்றுறாங்க சிறப்பு. கூடுதலாக இன்னும் ஒரு பத்து மார்க் நமக்கு சேர்த்து வரணும்னா நவ கிரகத்தில் உள்ள குருவுக்கு ஏற்றணும்.
குரு.
மஞ்சள் திரி போட்டு இந்த நெய் தீபம் ஏற்றும் பொழுதும் அந்த நவ பாசிட்டிவிட்டி. அங்கேயும் ரெண்டு தீபம் தான் காமன்.
இது வந்து காமன் மேம். பன்னெண்டு ராசிக்காரர்களும்
அதான் பன்னெண்டு ராசியில யாருக்கு குரு நல்லா இல்லாமல் இருந்தாலும் சரி, நல்ல பலன் கொடுக்காம இருந்தாலும், தவறான இடத்துல குரு இருந்து பார்த்து அதனால இந்த வருடம் வந்து இந்த பலன் வரப்போகுதுன்னு சொல்லி பயத்துல இருந்தாலும் தேவையில்லை.
நல்லா இருந்தாலும்
எந்த தெய்வங்களும் எந்த கிரகங்களும் நல்லது மட்டுமே செய்யாது. நம்மளோட கர்மாப்படி இந்த மாதிரி டைம் நமக்கு வரும். ஏன்னா இது காலம்தான் முடிவு பண்ணுது, காலம்தான் வழிவிடணும். அப்போ இது போல விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போதும் மஞ்சள் நிற ஆடைகளை அந்த வியாழக்கிழமை மட்டும் கட்டுறதுக்குன்னு தனியாக வச்சுக்கணும். இன்னர்ஸ் முதல் கொண்டு எல்லோவாக இருக்கணும். ஜென்ஸாக இருந்தாலும் இப்போ ஆஃபீஸ் போகிறாங்கன்னா மார்னிங் பூஜை முடிகிற வரைக்கும் ஒரு எல்லோ கலர் டிஷர்ட்டோ இல்லை எல்லோ கலர் வந்து வேஷ்டியோ இந்த மாதிரி அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து தங்கம் ஏதாவது ஒரு கிராமாவது நம்ம உடம்புல ஆண் பெண் யாராக இருந்தாலும் இருக்கணும். அது இல்லாதவங்க கூட வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிடுங்க. வாங்கி வாங்கி ஏதோ ஒரு மூக்குத்தியாவது போடணும். இல்லைன்னா இது வந்து குருபலம் நமக்கு கிடைக்காது. இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுறதும் அன்றைய உணவில் கொண்டக்கடலை கண்டிப்பாக இருக்கணும். குழ அதாவது சாம்பாராவது குழம்பாவோ காரக்குழம்பாவோ இல்லை வந்து சுண்டலாகவோ நம்ம சாப்பிட்றது உடம்புல அந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணுறோம்.
நம்ம உடம்பும் வீடும் நம்ம வாழ்வ வாழ்க்கையும் நம்மளோட சக்கராசும் நல்லா ஆக்டிவேட் ஆகும்னா ஃபுட்டு ஃபஸ்ட். அன்னைக்கு நான்வெஜ் தவிர்த்துடணும், நான்வெஜ் சாப்பிட்றவங்கள தான். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுனா நிரந்தர தீர்வு. அது போலவே இந்த வியாழ ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையில் ஆறு டு ஏழு ஏழு ஏழுக்குள்ளே அந்த குரு ஹோரையில் ஒரு விநாயகர் கோவில், உங்கள் உங்கள் பக்கத்தில் உள்ள ஒரு விநாயகர் கோவில், அச்சு வெல்லம் வெல்லம் வந்து ஒரு கோவிலில் வச்சிடணும். எறும்புகளுக்கு உணவு, அது குறிப்பாக விநாயகர் கோயிலில் தான் வைக்கணும்.
ம்.
ஏன்னா அந்த நேரம் வந்து யமகண்ட டைம்.
ம்.
அந்த நேரத்தில் நம்ம வந்து குருவை வந்து யமகண்ட டைமாக இருந்தால் கூட அந்த யமகண்டத்தில் நம்ம செய்கிறதுனால நமக்கு பாதுகாப்புக்கு நம்ம பிள்ளையாரை பிடிச்சிக்கிறோம். ப்ளஸ் வந்து அங்கே கொண்டு போய் நம்ம வெள்ளத்தை வெள்ளம் நான் வெள்ளம் அப்படின்னா அது வந்து குருவோட ஆதிக்கம். அங்கே எறும்புகளுக்கு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ண மாதிரி கொடுத்துறோம். இதை வச்சிங்கன்னா பெருசாக கட்டு எறும்பு கருப்பு எறும்பு தான் நிறையா வந்து சாப்பிடும் இந்த வெள்ளத்தை. அப்போ உங்களோட நெகட்டிவிட்டி எல்லாமே கிளியர் ஆக ஆரம்பிச்சிரும். அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அதன் இந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணும்போது உங்கள் மனநிலை வந்து பாசிட்டிவாக மாறும். நிறைய தானம் கொடுக்கணும், நல்ல அன்பாக இருக்கணும், நல்ல வார்த்தைகளை பேசணும், மற்றவங்களை பார்த்து பொறாமப்படக்கூடாது. இந்த மாதிரி நல்ல எண்ணங்கள் உங்களோட மனசில் வரும்போது உங்கள் சக்கராஸ் வந்து நார்மலாக clock wise anti clock wise அழகாக ஆக்டிவேட் ஆகும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அது அப்படியே பாசிட்டிவிட்டியாக போயிட்டுருக்கும். இந்த கிரக கிரகங்களும் உங்களுக்கு வந்து நல்லது மட்டும் பண்ணும். இதே மாதிரி இந்த குரு பயிற்சியில் எனக்கு இந்த நான் இந்த ராசி எனக்கு வந்து குரு வந்து இந்த மாதிரிலாம் இந்த வருஷத்தில் பாதிப்பை கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் யாருமே பயப்பட வேண்டாம். குரு நல்லவர். நவ கிரகங்கள் எப்பவுமே நமக்கு ஒரு பாடம் தான் கற்றுக் கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில் நம்ம தவறு பண்ணிட்டு இருக்கோம், இல்லை நம்ம வந்து போன த ஜென்மத்தில் நம்ம தவறு பண்ணியிருந்தா இந்த ஜென்மத்தில் அந்த பாவத்தை அந்த பிறவி கடனை கழிப்பதற்காகவும் நல்ல விஷயங்களை ஈர்ப்பதற்காக தான் நம்ம பிறவி எடுத்து வரோம். அப்போ இதை புரிந்து கொண்டு செயல்படுத்தும் போது நிஷ் நிச்சயமா இந்த குருவோட பலம் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் இந்த ஆண்டு சித்தியாகும். வாரம் தவறாமல் வியாழக்கிழமை இதை ஃபாலோ பண்ணுங்க. நல்ல குரு நல்லா இருந்தாலும் இல்லைனாலும் எதுவாக இருந்தாலும் சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோவை பார்த்த நாளை இந்த குரு பயிற்சிக்கு முன்னாடி நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வாரமும் இதை ஃபாலோ பண்ணுங்க. ட்ரிபிள் த்ரீ ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ட்ரிபிள் த்ரீ எழுதுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு வெஹிக்கிளில் கண்டிப்பாக இந்த ட்ரிபிள் த்ரீ பா பார்ப்பீங்க. அப்போ இந்த குரு உங்களுக்கு நல்லது செய்கிறாங்கிற புரிதல் உங்களுக்கு வந்துடும். இந்த அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் விடாமல் இதை செய்யுங்க. அப்போ என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்குதுங்கிறதையும் மார்க் பண்ணுங்க. சூப்பராக எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கிடைக்கும். நன்றி நற்பவி.
சிறப்பு மேம். குரு பெயர்ச்சிக்கு பன்னெண்டு ராசிக்காரர்களும் வருஷம் ஃபுல்லா வியாழக்கிழமைகள்ல என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அருமையான தகவல் மேம், நன்றி.
நன்றிங்கம்மா நற்பவிங்கம்மா.